Hi all, welcome back to Sowmya Mira's Kitchen. இன்றைக்குள்ள வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தாங்க. பொங்கல் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Sowmya Mira's Kitchen சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷனுக்காக. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ அன்னைக்கு மார்னிங் வந்து நான் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு தான் வந்து என்னோடய ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ கோலம் போட்டுட்டு இது நான் முந்திய நாளே பண்ணியிருக்கணும். முந்திய நாள் எனக்கு கொஞ்சம் ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருந்தனால எனக்கு பண்ண முடியல. ஸோ அன்னைக்கு காலையில் வந்து ப கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வாசலில் அப்புறம் அடுப்பு கேஸ் ஸ்டவ்வில் ஓகேங்களா, இதெல்லாம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிட்டேன் நான். வாசல் நடையில் கோலம் போட்டுட்டு சும்மா ஒரு வீடியோ மாதிரி எடுத்தேங்க. பட் இவ்வளோ தான் இடம். ஸோ இதில் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒரு பொங்கல் பானை, அதுக்கப்புறம் ஒரு கரும்பு, அப்புறம் ஹாப்பி பொங்கல் சொல்லி நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் கேஸ் ஸ்டவ்லேயும் நான் சொன்ன மாதிரி நான் இதில் போட்டுக்கிட்டேன் ஓகேங்களா. ஸோ இப் பொங்கல் பானையெல்லாம் எடுத்து வச்சுட்டு, இது பச்சை அரிசி. ஆக்சுவலி நான் ஒரு கப்பு பச்சை அரிசியை எடுத்துட்டேன். இதை நீட்டாக நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நல்லா க களைஞ்சிடணும். களைஞ்சி அதுலேருந்து இன்னுமே தண்ணி வரும். அந்த தண்ணியை தான் நம்ம பொங்கல் பானையில் ஊற்றிட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம அதை பொங்க விட போகிறோங்க. பொங்கல் பானையை ஃபஸ்ட் நம்ம டெக்கரேட் பண்ணிக்கணும். அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தோறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த லீவ்ஸோடு வருமே, அது நம்ம வந்து கட்டிட்டு பூ வைக்கணும். ஸோ ஓகேங்களா, பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் ஃபில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் ஊற்றணும். இந்த மஞ்சள் தோறு கட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பானை சின்ன பானை, ப்ளஸ் வந்து தீ வர வந்து கம்மியாக தான் வைக்கணும் ஓகேங்களா, இல்லாட்டி தீ பிடிச்சிரும் ஆக்சுவலி இந்த இலையிலெல்லாம். ஸோ அதெல்லாம் பக்காவாக செட் பண்ணிவிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ த அரிசி களைஞ்சி வச்ச தண்ணியை தாங்க நம்ம இதில் சேர்த்துக்கணும். ஸோ வந்து அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே வந்து பசங்க எல்லாமே வந்து குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டாங்க. விளக்கு முன்னையும் நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோங்க. ஸோ பால் பொங்க போகுது, வெயிட் பண்ணலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பால் பொங்கல்.
பால் நல்லா பொங்கிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ அந்த தண்ணியில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசியை வந்து நம்ம பொங்கல் பானையில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் தான் நம்ம பண்ண போகிறோம் ஓகேங்களா. ஸோ எனக்கு ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ண முடியல, அடுத்தடுத்த வேலைகள் இருந்ததுனால நான் வந்துட்டு இது கவர் பண்ண முடியல ஆக்சுவலி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சர்க்கரை பொங்கல் பண்ணுறது. ரைஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட ஜாக்ரி பவுடர் இருந்தது, அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். யூஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலி பார்த்திங்கன்னா இந்த கேஷ்யூ வந்து நம்ம தாளித்து இதோடு சேர்த்துக்கலாங்க.
ஸோ ஸ்வீட் பொங்கல், அதாவது சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஜாகரி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு மண்ணோ கல்லோ ஒன்றுமே கிடையாதுங்க. அவ்வளோ பியூராக இருந்தது. ஆக்சுவலி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ பூஜை தான் பண்ண போகிறோம். ஸோ விளக்கு முன்னே எல்லா மண்ணில் விளையக்கூடிய அத்தனை காய்கறிகளையும் நம்ம வச்சுட்டு பழங்களெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். கரும்பு, மஞ்சத்தோறு எல்லாமே, சின்ன வெங்காயம், சிறுகிழங்கு. ஸோ இப்போ சிறுகிழங்கு சீசன் பார்த்தீங்களா? ஸோ அதனால் சிறுகிழங்கு நான் வச்சுட்டேன். அப்புறம் பெங்களூரில் வந்து அந்த பிதுக்கு பருப்பு சொல்லி ஒரு பருப்பு கிடைக்கும். ஸோ அது பயங்கர ஃபேமஸ் ஆக்சுவலி. அதுவும் நான் எல்லாமே என்னென்ன காயெல்லாம் கிடைச்சதோ எல்லாமே நான் ஆல்மோஸ்ட் வச்சு நாங்கள் பூஜை பண்ணிட்டோம். பூஜையும் முடிஞ்சது. பசங்கள்லாம் சுவாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா இதை விட நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நம்ம இவ்வளோ தான் பண்ண முடியும். ஊர்லெல்லாம் வந்து முந்தின நாள் நைட்டே பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் நம்ம சிட்டியை நோக்கி வரும்போது எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. ஸோ இதுதான் வந்து நான் அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி வேர் பண்ண சாரீ ஆக்சுவலி. ஸோ அது போட்டு நாங்கள் ஒரு ஃபேமிலி கிளிக்கும் நான் எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நாகர்கோயிலில் இருக்க வீட்டில் என் தங்கச்சி பொங்கல் போட்டால். ஸோ அதிலோட சின்ன ஒரு கிளிப்பிங்ஸாக வீடியோ அனுப்பியிருந்தா, அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்களுடைய ஃபேமிலி பிக் ஆக்சுவலி. ஒவ்வொரு பொங்கலுக்கு நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம். ஸோ அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். பாய்.